பி மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை 12 மற்றும் 15 நாட்களில் முடிப்பார். பி ஆனவர் அந்த வேலையை தனியே தொடங்கிய பிறகு 3 நாட்கள் கழித்து கியூ ஆனவர் அவருடன் சேர்ந்து முடியும் வரை அவருடன் இருந்தார் எனில் வேலையானது எத்தனை நாட்கள் நீடித்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, நல்லா கவனிங்க. பின்றவர் எவ்வளோ நேரம்? 12 நாட்களில் செஞ்சு முடிச்சிருவாரு. ஸோ கியூன்றவர் எவ்வளோ நாட்களில் செஞ்சிருவாரு? 15 நாட்களில் செஞ்சு முடிச்சிருவாரு. ஓகே, ஸோ 15 நான் போட்டுக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், இது ரெண்டுக்கு எல்சிஎம் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ எல்சிஎம் பார்த்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 60 நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எல்சிஎம் இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வேலைன்றதால நான் சாக்லேட் கையில் கொடுக்குறேன். 60 சாக்லேட் நான் அவங்க கையில் கொடுத்துருக்கேன். பின்றவர் இந்த 60 சாக்லேட்டை சாப்பிட்றதுக்கு 12 நாட்கள் ஆக்குறாரு பி. இதே இது கியூன்ற ஒரு 60 சாக்லேட் செய்ய சாப்பிட 15 நாட்கள் ஆகுறாரு. அப்போது 60 சாக்லேட்டை பி 12 நாளில் முடிக்கணும்னா ஒரு நாளைக்கு 5 5 சாக்லேட்டை சாப்பிடணுமா? கரெக்டா? கியூன்றவர் ஒரு நாளைக்கு 4 4 சாக்லேட்டை சாப்பிட்டாருன்னா 60 சாக்லேட்டை சாப்பிட்டு முடிச்சிருவாரு. கரெக்ட் தானே? ஓகே, இப்போ கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, பி ஆனவர் அந்த வேலையை தனியே தொடங்குறாரு. பி மட்டும் வேலைக்கு வராரு, தனியாக வேலை செய்கிறாரு. எத்தனை நாள் வேலை செய்கிறாருன்னா 3 நாட்களுக்கு பிறகு தான் கியூ வராரு. அப்போ 3 நாளைக்கு பி வேலை பார்த்துருப்பாரு. கிளியரா? ஓகே, பியால் ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? 5 சாக்லேட் சாப்பிட முடியும். ஒரு நாளைக்கு 5 சாக்லேட் சாப்பிட்டாருன்னா 3 நாளைக்கு 3 × 5, ஸோ 15 சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு. கரெக்ட் தானே? நம்ம மொத்தம் எத்தனை சாக்லேட் கொடுத்தோம்? 60 சாக்லேட் நம்ம கொடுத்தோம். இப்போ 60ல் இன்னும் மீதி இருக்கா இல்லையா? இருக்கு. 60ல் 15 சாக்லேட் யார் சாப்பிட்டா? பி சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. மீதி 45 சாக்லேட் இருக்கு. இந்த 45 சாக்லேட் இருக்கும் பொழுது கியூன்றவர் என்ன பண்றாரு? வேலைக்கு வராரு. கியூன்றவர் என்ன பண்றாரு? வேலைக்கு வராரு. கரெக்ட் தானே? கியூ தானே வேலைக்கு வராரு. ஓகே, இப்போ யார் யார் வேலை செய்யறாங்க? பியும் கியூவும் சேர்ந்து வேலை செய்ய போறாங்க. ஓகேவா? பியும் கியூவும் சேர்ந்து வேலை செய்ய போறாங்க. இப்போ கையில் எவ்வளோ சாக்லேட் இருக்கு? 45 சாக்லேட் தான் இருக்கு. இந்த 45 சாக்லேட்டை பியும் கியூவும் சேர்ந்து சாப்பிட போறாங்க அப்படின்னா பி வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு 5 சாக்லேட் சாப்பிடுவாரு. கியூ வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு 4 சாக்லேட் சாப்பிடுவாரு. ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 9 சாக்லேட் சாப்பிடுவாங்க. கரெக்டா? கையில் என்ன எத்தனை சாக்லேட் தான் இருக்குது? 45 சாக்லேட் தான் இருக்குது. இந்த 45 சாக்லேட்டை இவங்க ஒரு நாளைக்கு 9 9 சாப்பிட்டா 5 நாளில் சாப்பிட்டு முடிச்சிருவாங்களா? கரெக்டா? அப்போ அந்த வேலை 5 நாளில் முடிஞ்சிடும். அப்படி இல்லைனா என்ன பண்ணா, ஆனால் 5 நாள் ஆன்சர் கிடையாது. நான் என்னென்ன சொல்கிறேன் நான். அப்படி இல்லைனா சாப்பிட வேண்டியது மேலே 45 மேலே, ஒரு நாள் சாப்பிடக்கூடிய அளவு கீழே 9. ஓகே, அது அடிச்ச அளவு 5 டேஸ் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஓகே, நல்லா கவனிங்க. இந்த கொஷினில் மீதி வேலையை செய்ய நாட்கள் ஆகும்னு கேட்டிருந்தா இந்த 5 டேஸ். ஓகே, அந்த மீதியை தான் 5 நாளில் முடிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க? அந்த வேலையானது எத்தனை நாட்கள் நீடித்தது அப்படின்றாங்க. அப்போது ஆல்ரெடி பீன்றவர் ஒரு 3 நாள் வேலை பார்த்துருக்காரு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் இவங்க வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்போ மொத்தம் 3 + 5 எவ்வளவு? 8 டேஸ் அப்படின்னு வரும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகேவா? ஸோ இதே மாதிரி மாடலில்.